நேர்களே, நம்ம சோப்பு சம்பந்தமாக பல தலைப்புகளில் பல வீடியோக்கள் கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம். இன்னைக்கு நம்ம பார்க்கறது வெப்பாலை ஆயில் சோப். அதுக்கு மிக முக்கியமானது இந்த வெப்பாலை இலையை தாங்க நம்ம பயன்படுத்துகிறோம். வெப்பம் சார்ந்த நோய்களை தீர்க்கறதுக்கு மருந்தாக இருக்கிறது காரணத்தினால தான் இதுக்கு வெப்பாலைங்கிற பெயர் வந்ததுங்க. இதை உடைச்சோம்னா இதில் பால் வருங்க. மெயினாக இதுதான், இந்த பால் வரும். இதை பாருங்க, இது வந்து வெப்பாலை காய். இந்த உடைச்சோம்னா இதில் பால் வருதுங்க. பாருங்க, காயிலையும் பால் வருது. இது பூராமே மருத்துவ குணம் கொண்டதுங்க. பட்டையில பார்த்தீங்கன்னா அர்சோலிக் ஆசிட்னு ஒன்று இருக்குதுங்க, அமிலம்னு இருக்குது. இது தோல் நோய்களுக்கு மிக அற்புத மருந்தா பயன்படுதுங்க. நம்ம முதல்ல அந்த எண்ணெய் எப்படி தயார் பண்றதுங்கிறத விவரம் சொல்லிடுறேங்க. அதனுடைய இலை, காய், பூ, பட்டை இதை பூராமே ஒன்று is to ஒன்று ரேஷியோவில் வந்து நம்ம எடுத்து ஒரு பங்கு இலை, ஒரு பங்கு எண்ணெய், அந்த மாதிரி நம்ம அளவுகளில் எடுத்தோம் அப்படின்னா கரு நீளமான நமக்கு ஆயில் கிடைக்குங்க. இந்த ஆயில் வந்து எவ்வளோ நாளில் பயன்படுத்தலாம் அப்படின்னா மோர் தென் ஒரு மண்டலம்ங்கிறது நாற்பத்தி எட்டு நாள், ஒரு அரை மண்டலங்கிறது இருபத்தி நாலு நாள், ஒரு பன்னெண்டு நாளாவது சூரிய ஒளியில வைக்கணுங்க. சூரிய ஒளியில வச்சோம்னா இங்க பாருங்க, இந்த கருநீளமான ஆயில் கிடைக்கும். இதனோட சுத்தமான தேங்காய் எண்ணெய், செக்கில் ஆட்டின எண்ணெயை நம்ம சேர்த்து பயன்படுத்தணுங்க. தலையில வந்து பாருங்க, பொடுகு மாரி இருக்கும், புண்ணுகள்லாம் இருக்கும். அதுக்கு இதை நம்ம மிக அற்புதமா பயன்படுத்தலாம். சரிங்களா? அதுல இன்னைக்கு நம்ம எப்படி சோப்பு செய்யறோம் அப்படிங்கிறத பார்த்துடலாம். நேர்களே, இப்ப வெப்பால ஆயில் சோப்பு நம்ம ஐநூறு கிராமுக்கு நம்ம செய்யறோங்க. அது தேவையான பொருட்கள்ல வந்து மிக முக்கியமானது caustic soda and water. Caustic சோடாவோட அளவு எண்பத்தி ஏழரை கிராம், நூற்றி எழுபத்தி அஞ்சு கிராம் வாட்டர் மிக்ஸ் பண்ணி இதில் தனியாக வச்சுருக்கிறோம். அடுத்தது முந்நூற்றி இருபத்தி அஞ்சு கிராம் தேங்காய் எண்ணெய், நூற்றி இருபத்தி அஞ்சு கிராம் நம்மளுக்கு வெப்பால் ஆயில், இருபத்தி அஞ்சு கிராம் பட்டர், இருபத்தி அஞ்சு கிராம் விளக்கெண்ணெய், பர்ஃப்யூம் வந்து பதினஞ்சு கிராம். இது தேவையான மூலப்பொருட்கள். ரெண்டாவது மிக முக்கியமானது என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த எடை போடுற ஸ்கேலுங்க. எடை போடுற ஸ்கேலில் வந்து ஒரு கிராம் அக்யூரசி இருக்கணுங்க. மிக முக்கியமானது ஒரு கிராம் அக்யூரசி இருக்கணும். தேங்காய் எண்ணெயை நம்ம இதோட ஊற்றிடுறோம். அதுக்கு அடுத்தாற் போல பட்டர், கோகனட் ஆயிலோட பட்டரை வந்து மிக்ஸ் பண்ணி நம்ம பிளெண்ட் பண்ணிடணுங்க.
அடுத்தது நேயர்களே விளக்கெண்ணெய். நேயர்களே அடுத்தது பாருங்க வெப்பால் ஆயில். நேயர்களே இப்போ நம்ம இதில் என்னென்ன ஊற்றிருக்கிறோம் அப்படின்னா coconut oil, castor oil, butter and வெப்பால் oil நாளே கலந்து வச்சிருக்கிறோம். இப்போ நமக்கு தேவையான நம்மளுடைய கேஸ்டிக் கலந்து வச்சிருக்கிறோம் பார்த்தீங்களா. இதை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றணுங்க, அதுதான் இதில் முக்கியம். இந்த பாருங்க, கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றிக்கிட்டு ஒன்று கிளாக் வைஸ் அல்லது ஆன்டி கிளாக் வைஸ். நேர்களே இப்போ நம்ம தேவையான கேஸ்டிக் சோடாவே நம்ம ஊற்றியாச்சு இதில், சரிங்களா. இதில் வந்து பாருங்க, இந்த சோப்பு மட்டும் நம்ம கத்திரிப்பூ கலர், பர்பிள் கலரில் கரும் நீலம்னு சொல்லுவாங்க, அந்த கலரில் வந்துருங்க. இப்போ இதுக்கு தேவையான நம்ம ஒரு பர்ஃப்யூம் ஆட் பண்ணி வச்சிருக்கிறோம். பர்ஃப்யூமோட அளவு வந்து நம்ம பதினஞ்சு கிராம், சரிங்களா. இதை பாருங்க, ம் இதில் நம்ம சோப்பு செய்யறதுலையே மிக முக்கியமானது என்னன்னா இதனுடைய பதம் தாங்க. அந்த உளுத்தங்கஞ்சி இருக்குது பார்த்தீங்களா, அந்த பதத்துக்கு வரணும். திக்னஸ் வந்து அந்த திக்னஸ் இருந்தது அப்படின்னா தான் மிக அற்புதமான நமக்கு ரிசல்ட்டை கொடுக்குங்க. நேர்களே இப்போ இந்த சோப்பு வந்து அந்த திக்னஸ் வந்துருச்சு. இந்த மோல்டில் நம்ம ஊற்றிடலாங்க. இப்போ நேர்களே இப்போ நம்ம சோப்பு செஞ்சு முடிச்சாச்சுங்க. ஐநூறு கிராமுக்கு நம்ம சோப்பு செஞ்சுருக்கிறோம். ஏழு சோப்பு வந்திருக்குது. சோப்போட கலர் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி இருக்குது. ஆனால் ஒரிஜினலாக பார்த்தீங்கன்னா இந்த கலர் வந்துருங்க நேர்களே.
சரிங்களா? இந்த மாரி கலர் வந்துடும். இந்த சோப்பு வந்து இந்த மோடுல இருந்து ஒரு டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் கழிச்சு நம்ம வெளியில் எடுத்துடலாம். வெளியில் எடுத்ததுக்கு பிறகு நம்ம ஒரு டென் டேஸ் கியூரிங் டைம், அந்த டென் டேஸ் கழிச்சு பிஹெச் பேப்பர் வச்சு பார்த்துட்டு நம்ம பயன்படுத்தினா மிக அற்புதமான தோல் நோய்களுக்கு அனைத்துக்கும் சிறப்பான ஒரு மா மருந்துன்னே இதை சொல்லலாங்க. சோப்புங்கிறத விட மருந்துன்னே சொல்லலாம் நேயர்களே. இப்போ நம்ம வெப்பால் ஆயில் சோப்பு எப்படி செய்யறதுன்னு நீங்க அந்த முறைப்படி செய்யறத வந்து பார்த்துருக்கிறீங்க. நீங்க மிக அற்புதமா செஞ்சு நீங்க வீட்டிலேயே செஞ்சு பயன்படுத்துங்க. உங்களால செய்ய முடியல அப்படின்னா உங்களுக்கு தேவை எனில் வெப்பால ஆயிலும் சரி, வெப்பால ஆயிலும் சரிங்க, வெப்பால சோப்பும் சரி, கீழ்காலும் நம்பர்ல வாட்ஸ்அப் நம்பர்ல நீங்க தொடர்பு கொள்ளுங்க. நாங்கள் உங்களுக்கு வீட்டுக்கே அனுப்பி வைக்கிறோம் நேயர்களே. அதனால நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம ஷேர் பண்ணுங்க. மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.